அவகாசமா வச்சுக்கலாம் சாமந்தி, மாலையில வச்சுக்கலாம் மல்லி.
சரிப்பா. டேய், அதோ இருக்காளே பூக்காரி, அவ ஓகேயா?
வாங்கிக்கோங்க ஐயா உங்க மனசு போல. மாலையில வச்சுக்கலாம் மல்லி, காத்து வாக்குல வைக்கிறதுக்கு கனகாம்பரம், மாலையில வச்சுக்கலாம் மல்லி. அருமையா வச்சுக்க அருகம்புல்லு. ஆ வாங்க சாமி வாங்க சாமி, எந்த பூ வேணும்? சாவகாசமா வச்சுக்கலாம் சாமந்தி, மாலையில வச்சுக்க மல்லி, காத்து வாக்குல வச்சுக்க கனகாம்பரம், அருமையா போட அருகம்புல் மாலை.
டேய் முந்திரி, பெர்ஃபார்மன்ஸ பாத்தியா? பூவை பண்றானாக்கா புன்றா வர்றான். குரல்ல என்ன வித்த, என்ன வாய்.
வாங்கிக்கோங்க உங்க மனசு போல. சாமி பூ யாருக்கு? சாமிக்கா உங்க சம்சாரத்துக்கா?
சம்சாரத்துக்கும் இல்ல, சாமிக்கும் இல்ல, எல்லாம் ஒரு சமாச்சாரத்துக்கு தான்.
சம்சாரத்துக்கா?
ஏ ஏமா, எங்களுக்கு என்ன கல்யாணம் ஆகலமா?
அதான பார்த்தேன், உன் மூஞ்ச பார்த்து எவன் பொண்ணு கொடுப்பான்?
இப்பெல்லாம் மூஞ்சிய பார்த்து எவனும் பொண்ணு கொடுக்கறது இல்ல, முழுசா இருக்கான்னு பார்த்து தான் பொண்ணு கொடுக்குறாங்க.
உன் மூஞ்ச பார்த்தா அரையும் குறையுமா கூட இல்ல போல இருக்கே. சிரிச்சுட்டாங்கப்பா கோடீஸ்வரங்க. வித்த காட்டுதுன்னா அப்படி ஓரமா போய் காட்டு. என் கடை தானே கிடைச்சது உனக்கு வித்த காட்டுதுப்பா அப்படி.
எது வித்த காட்டுறமா? வந்த வேலையை பாருங்கடா. சரிம்மா, ஒரு ரெண்டு நிமிஷம் எந்திரிமா.
எந்திரிக்கணுமா?
ஆ எல்லாம் ஒரு காரணமா தாம்மா.
எதுக்கு?
எந்திரிமா. காசை பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டியா? ஒரு நாலு ஸ்டெப் நடையேன்.
என்ன நாலு ஸ்டெப் நடக்க வச்சுட்டு என் கடையை நீ ஆட்டிய போலான்னு பாக்குறியா?
ஆமா, இது அப்படியே லலிதா ஜுவல்லர்ஸ். இதுல இருக்கிற ஆட்டையை போட்டு நாங்க நாலு காசு சம்பாதிக்க போறோம். ஒரு நாலு ஸ்டெப் நடமா, அப்புறமா விலாவரியா சொல்றேன். என்ன சைடு வாங்குது?
ஏய் என்னடா?
நேரா தான் நடமா, கடை இங்கேயே தான் இருக்கும். இது போதும், இது போதும் இல்லடா. அப்படியே ஒரு ரிவர்ஸ் போடுமா.
யோ, நான் என்ன காரையா ரிவர்ஸ் போடுறதுக்கு?
பரவாயில்ல, அப்போ யூட்டர்ல போடு.
ஆ,
முந்திரி செம்மையா நடக்கிற பாருடா.
ம் கொஞ்சம் பட்டி பார்க்கணும்.
என்னது தட்டி பார்க்கணுமா?
இல்லம்மா, அவன் காரு அங்க ரிப்பேரா இருக்குது, அதை பட்டி பார்க்கணும்னு சொன்னான், வேற ஒண்ணும் இல்ல.
ஆ ஆஹா, சரி, என்னதுக்கு நடக்க சொன்ன விஷயத்த சொல்லு.
அது ஒரு சமாச்சாரத்துக்கு தான். நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்றேன்.
ஆ ஆ ஆ
டேய், நான் சொல்றதுக்கெல்லாம் ஓகே ஓகேன்னு சொல்றா. உங்களுக்கு ஓகே தானடா?
எனக்கு டபுள் ஓகே.
அப்புறம் என்ன, எனக்கும் ஓகே தான். சரி வா போலாம்.
ஆ எவ்வளோ தைரியம் இருந்தா ஏன் கடைக்கே வந்து என்ன நிக்க சொல்லுவ, நடக்க சொல்லுவ, யூட்டன் அடிக்க சொல்லுவ, கைய புடிச்சு இப்போ ஓகே நான் கேக்குறேன்.
ஓகே.
மவன உன்ன கருவா எங்கடா
என்னடா வர்ற? இருடா.
கூட்டு கலவனுங்களா? எதுக்குடா ஓகே சொன்னீங்க?
ஆ welcome.
ஐயோ ஐயோ ஐயோ,
இவனடி இவனடி.
யோ, தட்டி பார்க்கணும்னு சொன்ன நீ தானே? வாடா இப்ப தட்டுறேன். ஏய், என்னடா ரிலாக்ஸ் ஆவற? இதுவே தானே உனக்கு ஆப்பு.
டேய் வாடா முந்திரி, வாடா ஓடிடலாம்டா, வா ஓடு.
ஏய் சட்டை இருந்து முத கையெடுமா. சட்டை கசங்குதுல்ல.
உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா சட்டை கசங்க நான் சொல்றேன். இன்னைக்கு நீயே கசங்குறடா கசங்குறடா.
அம்மா அம்மா ஆமா ஏமா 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 ஏமா. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், அடிக்கிறது ஒரு அஞ்சு நிமிஷம் நிப்பாட்டிட்டு நான் சொல்றதை கேளுமா.
ஆ ஆ
ஆ, நாங்க ஒரு மாடல் ஸ்டுடியோ வச்சிருக்கோம்.
ஆ
ஐயா, அந்த ஸ்டுடியோல உன்ன மாதிரி சுமாரான பிள்ளைங்களை கூட்டிட்டு போய், இல்லை இல்லை அழகான பிள்ளைங்களை கூட்டிட்டு போய் நிறைய போட்டோஸ்லாம் எடுத்து அதெல்லாம் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சா அங்கிருந்து நிறைய பணம் தருவாங்களா, அதெல்லாம் கொண்டு வந்து உனக்கு கொடுக்கலான்னு பார்த்தேன்.
ஆ ஆ ஆ ம் ஆ
அப்பா நெசமாதான்.
நிஜமாலுமா?
அப்பா உண்மையாதான்.
உண்மையா? மெய்யாலுமாவா?
மெய்யாலுமா தான். மூணுமே ஒண்ணுதான் கையெடுமா. மூணுமே ஒண்ணுதான் கையெடுன்னு சொன்னமா.
அது இதோ பாரியா, என் கடையில இருக்க பூவுக்கே ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன். மவனை என் கற்புக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா உன்னை நெருப்பு வச்சு கொளுத்திடுவேன்.
நீ செருப்பு வச்சு கூட நடிக்கலாம். இப்ப நடைய கட்டு.
அப்ப என் கடை
அது அப்படியே இருக்கட்டுமா, அதுக்கும் சேர்த்து நான் காசு கொடுக்குறேன். வா
அனத்த ம் ம் அப்போ
பாத்துக்கண்ணே. வா வா.
ஐயோ இவா,
பயப்படாதடா, வா.
ஏன்டா ஓடுறீங்க?
இவனுங்களா?
டேய் மச்சான், இதாண்டா மாடலு.
ஆ
இது ஒண்ணுதான் கிடைச்சிச்சு.
இதுவாடா மாடலு?
டேய் மாடல்னு நினைச்சுக்க.
எப்படிடா ஒத்துக்கிட்டா?
எப்படியோ கஷ்டப்பட்டு கை காலில் விழுந்து கரெக்ட் பண்ணி கூட்டு வந்துட்டான் மச்சான்.
என்னது, நீ என்ன கரெக்ட் பண்ணியா? மவனை கரெக்ட் பண்ற மூஞ்ச பாரு, ஒண்ணு விட்டா.
ஏமா இப்படி ஓங்கிறத முத நிறுத்துமா. நீ என் கூட போட்டோ எடுக்க ஒத்துக்கிட்டல, அதைத்தான் இங்கிலீஷ்ல கரெக்ட் பண்ணேன்னு சொன்னேன்.
ஆஹா, அப்படின்னா இவன் என்ன கரெக்ட் பண்ணிட்டான்.
ஆ சுத்தம். டேய் சபா குட்டி, அவசரப்பட்டு எதுவும் வார்த்தையை விட்டுறதடா.
டேய் என்னடா இது?
மச்சான், கிடைக்காத பிரியாணிக்கு கிடைச்ச பழைய சோறு எவ்வளவோ மேல்றா. இந்த மலரை நம்ம கசங்காம பாத்துக்கணும், இல்லாட்டி நம்மளை கசக்கிடுவா. ப்ளீஸ்.
மவனை உண்மையாவே உன்னை கசக்கிடுவேன்.
ஐயோ சரி, நீ ரூமுக்கு போ. மேக்கப் போடுற ரூமுமா?
இதோ பார், இந்த மேக்கப் பண்ற வேலை என்னாண்ட வேணாம், அப்புறம் நான் உன்னை பேக்கப் பண்ணிடுவேன்.
மேக்கப் போடுறதுன்னா உன்னை அழகா காட்டுறதுக்கு. இந்த போட்டோவை பாரு. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ட்ரெஸ் போட்டு உன்னையவே உனக்கு அடையாளம் தெரியாம மாத்திரலாம்.
என்னையவா?
ஆமா, மேக்கப் போட போலாமா? டேய் நீங்க சீக்கிரம் ரெடி பண்ணுங்க. வாமா வாமா, வந்துரு வந்துரு வந்துரு.
டேய் மாப்ள, அவளாடா இவ?
டேய் என்னடா பண்ற?
அரே வாவ் சூப்பர்.
எப்படா?
மாப்ள, வெறும் பூவா இருந்தவள இப்படி குஷ்புவா மாத்திட்டிய மாப்ள. ஆனாலும் உனக்கு உடம்பெல்லாம் ஓ வயிறெல்லாம் போல மாப்ள, ஓ வயிறெல்லாம் போல.
டேய் என்ன இருந்தாலும் நான் தான்டா காட்டி கொடுத்தேன் அவளை.
போதும். டேய் நீ காட்டி தானே கொடுத்த, ஆனா என் மாமா எனக்கு நீ தானே ஓகே பண்ண.
மாப்ள.
அதைத்தான் சொன்னேன், நீ தானே இப்போ ஓகே பண்ண.
ஆமா மாப்ள.
ஓகேவா இல்லையா?
எதுக்கு ஓகே?
மேக்கப்.
Makeup okay.
ம் சரி மாப்பிள, இப்போ நம்ம ஆளை மாத்தியாச்சு, பேரை மாத்தணுமேடா, என்ன பண்ணலாம்?
ஆ ம் ம் உன் பேர் என்னம்மா?
மலரு.
சூப்பரு.
அர்ஜுன்.
ஆ ஏய்
மயூரியான்னு மாத்திடலாம்.
மயூரியா?
ஆ மயூரியா.
நைஸ் நேம்டா, சூப்பர்.
அவங்களுக்கு கரெக்டா இருக்கும்டா.
மாடலுக்கேத்த.
டேய்
இதை பாரு மலரு, இப்ப இருந்து உன் பேர் மயூரியா. எங்க மயூரியான்னு சொல்லு.
மயிராயாவா?
ஐயோ, அது இன்னும் அழுத்தி சொன்னா கெட்ட வார்த்தை ஆயிரும். அது அப்படி சொல்லக்கூடாது. மயூரியா. வேணாம் இரு, நான் ஷார்ட்டா சொல்லித்தரேன். கண்ணுக்கு நீ மை போடுவேல்ல, இப்ப கண்ணுக்கு போடுற மை சொல்லு.
கண்ணுக்கு போடுற மை.
அப்படி இல்லம்மா, வெறும் மை.
வெறும் my.
My
my. ஐயா மையா.
ஐ சி my. பேசக்கூடாது. இப்போ கண்ணுக்கு போடுற மை சொல்லியாச்சா? அடுத்து எப்படி? விவசாயத்துல யூரியா தெரியுமா? யூரியா.
ஏய், என்னய்யா இப்படி கேட்டுட்ட? எங்க அப்பாவோட சின்ன வீடு இருக்குல்ல, அதுகிட்ட இருந்து எங்க அம்மா அஞ்சு ஏக்கர் நிலத்தை அடிச்சு பொடிக்கிட்டாங்க. அதுக்குள்ள யாரு யூரியா போடுவான்னு நினைக்கிற? நான் தான். எங்க அம்மா சரியான கஞ்சம், யூரியாவே வாங்கி வைக்காது. பக்கத்து வீடு எகிரி குதிச்சு அங்கிருந்து யூரியாவை களவாண்ட வந்து களவாண்ட யூரியாவை நான் தான் போடுவேன்.
ஏதோ பத்து பேருக்கு சோறு போடுற மாதிரி சொல்ற.
ம்,
ஆமா, களவாண்ட யூரியாவே தான்.
ஆ, கண்ணுக்கு போடுற மாதிரி களவாண்ட யூரியா சேர்த்து சொல்லுங்க.
கண்ணுக்கு போடுற மாதிரி களவாண்ட யூரியா.
அவ உன்னை கேட்டலா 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 கேட்டலா. பேசக்கூடாது, பேசக்கூடாது. நீ நீ பேசணும், நீ பேசணும்டா செல்லம்.
பேசலாம்.
இப்போ கண்ணுக்கு போற மையில இருந்து மை எடுத்துட்டோமா? களவாண்டா யூரியால இருந்து யூரியாவை எடுத்துட்டோம். மையும் யூரியாவை சேர்த்து சொல்லு.
My urea, my urea,
Super super super. இப்ப அதே கொஞ்சம் வேகமா சொல்றியா?
my urea, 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 my
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். போதும் போதும் போதும். அந்த ஸ்பீடெல்லாம் போனா வேற வார்த்தையெல்லாம் வருது. நீ முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடுக்குள்ளே இரு. ரெடியா?
my urea, my urea.
Wow wow wow, super super சூப்பர்ல. எப்படி பூக்காரி மனசை அளந்து வச்சிருக்கனா? வாமா. ஏய் விட்றா. சரி ஓகே, இப்போ ஷார்ட் எடுக்க போலாமா? ரெடியா?
ரெடிடா.
ட்ரெஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு நிமிஷம் மச்சான், அழகா இருக்கணும்.
ஆ ம் ஆ ஓகேடா.
ஹேர்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்தியா? கேப்பு ஓகேவா?
ஓகே மாப்ள.
Ready ready.
ம் ம் ம்.
Hi, I am Mayuriya from model. நான் பாம்பேல மாடலிங் ட்ரை பண்ணும்போது நிறைய ஸ்டுடியோ ஏறி ஏறி இறங்கியிருக்கும். ஆனா யாருமே என்ன அக்செப்ட் பண்ணல. இப்போ இந்த கேக்ரான் மேக்ரான் மாடலிங் கம்பெனி கேள்விப்பட்ட உடனே நான் அவங்கள போய் மீட் பண்ணேன். அவங்க தான் என்னோட மாடல் போட்டோஸ் எல்லாம் பார்த்து என்ன ஒரு பெரிய மாடலா அக்செப்ட் பண்ணிட்டாங்க. எனக்கு இப்போ உட்கார கூட டைம் இல்லாம அமெரிக்கா, லண்டன், ரஷ்யா, சுவிட்சர்லாண்டுன்னு ஃப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கேன். இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த கேக்ரான் மேக்ரான் மாடலிங் கம்பெனி தான். இந்த கம்பெனி பாம்பேல மட்டும் தான் இருக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போ நம்ம வசதிக்காக நம்ம ஊர்லயே ஓபன் பண்ணிச்சு. என்ன மாதிரி மாடலிங்ல பெரிய அச்சீவ் பண்ணணும்னு துடிச்சிட்டு இருக்க உங்களை மாதிரி பொண்ணுங்களுக்கு எல்லாம் இந்த கம்பெனி ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ கொஞ்சம் கூட யோசிக்காம உடனே நம்ம ஊர்ல இருக்கிற கேக்ரான் மேக்ரான் கம்பெனியை வந்து பாருங்க. நீங்களும் என்ன மாதிரி மாடலா மாறிடுவீங்க.
நான் கண்ட கனவுலாம் இன்னைக்கு தான் நிஜமாக போகுதுன்னு நினைக்கிறேன். ஹலோ,
டேய், யாருமே வரல, இவ்வளோ காசு செலவு பண்ணியிருக்கேன்.
நேத்து தானடா அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்கோம், வெயிட் பண்ண.
டேய் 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 கஸ்டமரா? வாங்க மேடம் வாங்க. டேய் நீ போய் கேமரா ரெடி பண்ணு, நீ போய் காஃபி வாங்கிட்டு வா.
டேய் இருங்கடா, கஸ்டமர் இல்ல வந்தோடனே டீ வாங்க தானா?
சொல்லுங்க மேடம்.
என் ஃப்ரெண்டு நம்ம கம்பெனிக்கு ரிசப்ஷனுக்கு ஆள் ஒன்று சொல்லியிருந்தல, அதை கூப்பிட்டு வந்திருக்கேன் மாப்ள.
கஸ்டமர் ஆமா சூப்பரு. எங்க பிடிச்ச?
மாப்ள சரவணபவனுக்கு அடிக்கடி சாப்பிட போவேன், அங்க சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
சரி, சர்வீஸா? என்ன சர்வீஸு?
அதே மாப்ள டேபிள் துடைக்க, பிளேட் கழுவ அப்படியே பழக்கமாயிருச்சு.
ஆ
மீசையை பார்த்து மயங்கி விழுந்துட்டா அப்படியே தூக்கிட்டு வந்துட்டேன் மாப்ள.
ஆ பிடிச்சாலும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக தான் பிடிச்சிருக்க. ஆமாம், சம்பளம் மேட்டர்லாம் பேசிட்டியா?
அதெல்லாம் நீங்களே பேசிங்க.
ஆ சரி. எவ்வளோம்மா சம்பளம் எதிர்பார்க்குற?
Five thousand.
ஆ five தௌசண்டா? மந்த்லி மெயின்டெனன்ஸே அவ்வளோதான். ஓகே சபா. ம்
ஓகேடா.
அது ஃபஸ்ட்டு த்ரீ தௌசண்ட் தரோம். நீ எப்படி வேலை பார்க்குறன்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரிமெண்ட் பண்ணுறோம், சரியா?
ஓகே.
ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்குப்பா.
ஆ
எடுத்தோன்னே ஓகேன்னு சொல்லிருச்சு. இதை பாருமா, நம்ம கம்பெனியில் டே ஷிஃப்ட் நைட் ஷிஃப்ட்னு மாற்றி மாற்றி ஒர்க் இருக்கும். கஸ்டமர்ஸ் எப்படி வராங்களோ அவங்களுக்கு ஏற்றாப்புல அட்ஜஸ்ட் பண்ணி ஒர்க் பண்ணணும். அப்புறம் முக்கியமான ரூல்ஸு, காஸ்டியூம்ஸ் என்ன நாங்கள் கொடுக்குறோமோ அதை தான் நீ போடணும். ஓகே?
ஓகே.
அநியாயத்துக்கு நல்ல பிள்ளையா இருக்குப்பா.
ஆ ஆமா மாப்ள, இவ பேரு சங்கி.
ஆ ஆ சரி, இதே மாதிரி ஒரு பிள்ளைய பிடி.
இவ்வளவு மாதிரி என்ன ரெண்டு மங்கியும் இருக்காளுங்க. நாலு நாலு மறுநாள் அவளையும் தூக்கிட்டு வந்துடுறேன் மாப்ள.
ஆ மனசு மாறதுக்குள்ள மாத்திரு.
சரிங்க மாப்ள, இப்ப போய் காசு மாத்திர இடத்த காட்டுட்டுமா? ஓகே மாப்ள, வாமா வா.
ட்ரெஸ்ஸை எடுத்து கொடுத்துட்டு உடனே வெளியே வந்துடுறோம்.
சரிங்க மாப்ள.
அங்கே.